இந்தியாவுக்கு எங்கேயுமே சப்போர்ட் இல்லைங்க. இதுதான் முக்கியமான விஷயமா இருக்குது. உலக நாடுகளில் இந்த வேர்ல்டு கம்யூனிட்டியில வந்து இந்தியாவுடைய பிரஸ்டீஜ் உயர்ந்திருக்கிறது, இந்தியாவுடைய பாஸ்போர்ட் வந்து எங்க போனாலும் ஆஹா இந்தியரா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாம்ப் பண்றாங்க, அதாவது இந்த இது இமிகிரேஷன் ஷாப்பா போட்டு கையில கொடுக்குறாங்க, இந்தியனா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட்டித்தழுவார்கள் என்றெல்லாம் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்ல இருந்து பாக்கி எல்லாரும் சொல்றது அண்டா பொய் என்று இப்பதான் புரிகிறது.
ம், ம்.
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2-3 விஷயங்கள் மட்டும், ரெண்டே விஷயங்கள் மட்டும் சொல்லி முடிச்சிடறேன். அதாவது OIC என்ற 57 நாடுகளினுடைய கூட்டமைப்பு, அந்த கூட்டமைப்பு என்ன சொல்லுச்சு?
ம், ம்.
அதாவது இதுக்கு மூல காரணம் வந்து காஷ்மீர் பிரச்சனை தான். காஷ்மீர் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இருக்க வேண்டும், காஷ்மீர் பிரச்சனைக்கு அனைவரும் உட்கார்ந்து பேச வேண்டும் என்ற ஒரு கருத்தை வந்து வெளியிடுது. இது வந்து காஷ்மீர் பிரச்சனை வந்து இன்டர்நேஷனல் பண்ண மறுபடியும் ஆயிருக்கிறது என்றுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. ரெண்டாவது, இந்த OIC என்ற அமைப்புல வந்து நம்ம ரீஜன்ல இருந்து 3 பேர் இருக்காங்க, சவுத் ஏசியால இருந்து 3 பேர் இருக்காங்க. ஒண்ணு பாகிஸ்தான், அதை விட்டுருங்க, நமக்கு இப்போ சப்போர்ட் பண்ண மாட்டான், நமக்கு நம்மள ஒரு எதிரிகள்.
ம், ம். ம்.
பங்களாதேஷ், மால்டீவ்ஸ். இன்னைக்கு தானுங்க மாலத்தீவுல இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து ஐயோ நல்லா ரொம்ப தேங்க்ஸுங்க, $50 மில்லியன் கொடுத்துருக்கீங்க, இதனால வந்து பட்ஜெட் பேலன்ஸ் ஆகி போயிடும், எங்களுடைய அந்த எக்கானமி கொஞ்சம் கரையேறும் என்றெல்லாம் நம்ம வந்து வாழ்த்தி இருக்கிறார். அந்த நாடு நமக்கு எதிராக ஓட்டு போட்டிருக்கு. பங்களாதேஷ் இப்போ சமீப காலத்துல வந்து அவர்கள் தான் நம்மளை அதிகமாக இந்த ரீஜன்லேயே கழுவி கழுவி ஊத்தி கொண்டிருக்கின்ற நாடாக இருக்கிறார்கள்.
ஆமா. ஆமா, ஆமா.
இந்த 2 நாடும் இஸ்லாமிய நாடுகள், அதாவது அபிஷியல் ரிலீஜன் வந்து இஸ்லாமா இருக்கிறது.
ம்.
அந்த நாடுகளும் அவர்களோட சேர்ந்து கொண்டு இந்த 57 நாடுகள் கொண்டிருந்த இஸ்லாமியனுடைய கூட்டமைப்பு முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரான ஒரு மனப்பான்மையோடு இப்போ வந்து நீங்கிக் கொண்டிருக்கிறது, செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை என்றால் இந்தியாவுக்குள்ளால இருக்கின்ற இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற கருத்து வந்து மேலோங்கி நிற்கிறது. அதனால்தான் இந்த பிரச்சனை.